பொன்முடி அவர்களும் அவருடைய மனைவி விசாலாட்சி அவர்களும் வந்து இப்போ தண்டிக்கப்பட்டிருக்காங்க. 3 ஆண்டு காலம் அவங்களுக்கு வந்து ஜெயில் தண்டனை கிடைச்சிருக்கு அப்படின்னா இது ஒரு பெரிய ஒரு தண்டனையா தான் நம்ம இதை பார்க்க, பெரிய தண்டனை தான். ஏன்னா எல்லாம் போச்சு, பதவி போச்சு, அமைச்சர் பதவி போச்சு, எல்லாம் போச்சு. அந்த பொன்முடியுடைய சகாப்தமே இப்ப வந்து முடிவுக்கு வந்து போச்சு. அதுல 3 ஆண்டுகள் அவருக்கு வந்து ஜெயில் தண்டனை, அப்புறம் 50 லட்சம் ரூபாய் அபராதம், இதெல்லாம் ஒரு பெரிய தண்டனை தான். இவருடைய எம்எல்ஏ பதவி முடிஞ்சு போச்சுது. எம்எல்ஏ கூட அவர் இருக்க முடியாது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர் தேர்தலையும் இனிமே போட்டியிட முடியாது. 6 ஆண்டுகளுக்கு உள்ளால இனிமே தேர்தலையும் போட்டியிட முடியாது. ஆனா சுப்ரீம் கோர்ட்ல போய் இவங்க அப்பீலுக்கு போவாங்க, போனாலும் நிக்காது இந்த கேஸ். இது வந்து திமுகவுக்கு வந்து, அதாவது பொன்முடியினுடைய சகாப்தம் ஓவர், முடிஞ்சு போகுது. அதே சமயத்துல திமுகவினுடைய அழிவுக்கு இது ஒரு தொடக்கமா இருக்கு. ஏன்னா இதே மாதிரி சொத்து குவித்த வழக்குல தான் KKSSR Ramachandran, Anitha Radhakrishnan, அப்புறம் வந்து தங்கம் தென்னரசு, இது மாதிரி இன்னும் நிறைய அமைச்சர்கள் உள்ள இருக்காங்க. கிட்டத்தட்ட இன்ப இருக்கிற பாதிக்கு மேற்பட்ட அமைச்சர்கள் வந்து சீக்கிரம் ஜெயில் தண்டனை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்காங்க. இது போக இன்னைக்கு சென்னை ஹைகோர்ட் வேற ஒரு டைரக்ஷன் கொடுத்திருக்கு. இந்த மாதிரி ஊழல் புகார்ல சிக்கின எல்லாமே அதிமுக திமுக எல்லா உள்ள அந்த வழக்குகள் எல்லாம் விரைவா முடிவு கொண்டு வரணும்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. அந்த இதுவும் வந்து வரும்னு சொன்னா கண்டிப்பா ஜனவரி மாசம்ல அந்த ஆட்சி தாங்க பிடிக்குமாங்கிறதே கஷ்டம். ஏன்னா பாதிக்கு மேற்பட்ட அமைச்சர்கள் வந்து இப்படி ஊழல் புகார்ல, ஊழல் குற்றச்சாட்டுல, ஊழல்ல தண்டனை வாங்கிட்டாங்கன்னா என்ன ஆகும்? ஆட்சியே கொலாப்ஸ் ஆயிரும், கலைஞ்சிரும் அப்படிங்கறதான் யதார்த்தம். தாமரை சொந்தங்களுக்கு எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு பெரிய நல்ல காரியம் நடந்திருக்கு, கோர்ட்டு மூலமா நடந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதாவது ஊழல் பெருச்சாளிகள் எல்லாம் ஏதாவது ஒரு வகையில தண்டிக்கப்பட்டால் மட்டுமே மக்கள் மத்தியில ஒரு நல்ல அபிப்பிராயம் உருவாகும், நல்லெண்ணம் ஏற்படும், ஒரு நம்பிக்கை கிடைக்கும். ஜனநாயகத்துல ஒரு நம்பிக்கை கிடைக்கணும்னா தப்பு செய்தவங்களை கட்டாயம் தண்டனை அனுபவிக்கணும். இப்ப திரு பொன்முடி அவர்களும் அவருடைய மனைவி விசாலாட்சி அவர்களும் வந்து இப்போ தண்டிக்கப்பட்டிருக்காங்க. 3 ஆண்டு காலம் அவங்களுக்கு வந்து ஜெயில் தண்டனை கிடைச்சிருக்கு அப்படின்னா இது ஒரு பெரிய ஒரு தண்டனையா தான் நம்ம இதை பார்க்க, பெரிய தண்டனை தான். ஏன்னா எல்லாம் போச்சு, பதவி போச்சு, அமைச்சர் பதவி போச்சு, எல்லாம் போச்சு. அந்த பொன்முடியுடைய சகாப்தமே இப்ப வந்து முடிவுக்கு வந்து போச்சு. அதுதான் நம்ம இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். பொன்முடி என்னமோ வந்து இது மட்டும் இல்ல, இந்த தண்டனை எது கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 2006ல இருந்து 2011 வரைக்கும் இருந்த திமுக ஆட்சி காலத்துல வந்து பொன்முடி வந்து அப்பமும் உயர் கல்வித்துறை அமைச்சர், அப்போ கனிம வளத்துறை அமைச்சர், இந்த ரெண்டு துறைக்கும் அவர் தான் அமைச்சரா இருந்தாரு. இந்த நேரத்துல அவர் வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததுலதான் இப்ப அவர் வந்து மாட்டிருக்காரு. வருமானத்துக்கு அதிகமான 1,75,00,000 கிட்டத்தட்ட அவருடைய வருமானத்துல இருந்து 65.99% அதிகமாக சொத்து சேர்த்திருக்காரு அப்படிங்கிறது தான் அவருக்கு மேல உள்ள குற்றச்சாட்டு. இதை வழக்கு பதிவு பண்ணது ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சர் ஆன பிறகு 2011ல, 2016ல அவரை விடுதலை பண்ணிச்சது விழுப்புரம் கோர்ட்டு. அந்த விடுதலை பண்ணதான் இப்ப ரத்து செய்திருக்கு சென்னை உயர் நீதிமன்றம் வந்து இப்ப ரத்து செய்திருக்கு.
நீதிபதி நீதியரசர் ஜெயச்சந்திரன் வந்து இந்த தீர்ப்பை வழங்கியிருக்காரு. ஏற்கனவே முந்தா நாளே அவருக்கு வந்து தீர்ப்பு சொல்லிட்டார். முந்தா நாளே வந்து இவருக்கு தண்டனைங்கிறத உறுதிப்படுத்திட்டாங்க. ஏன்னா அந்த தீர்ப்பை ரத்து பண்ணாலே, கீழ்கோர்ட் தீர்ப்பை ரத்து பண்ணாலே இவருக்கு தண்டனை உறுதினு ஆயிட்டு தண்டனை விவரங்களை இன்னைக்கு அவங்க அறிவிச்சிருக்காங்க. அதுல 3 ஆண்டுகள் அவருக்கு வந்து ஜெயில் தண்டனை, அப்புறம் 50 லட்சம் ரூபாய் அபராதம், இதெல்லாம் ஒரு பெரிய தண்டனை தான். இவருடைய எம்எல்ஏ பதவி முடிஞ்சு போச்சுது. எம்எல்ஏ கூட அவர் இருக்க முடியாது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர் தேர்தலையும் இனிமே போட்டியிட முடியாது. 6 ஆண்டுகளுக்கு உள்ளால இனிமே தேர்தலையும் போட்டியிட முடியாது. ஆனா சுப்ரீம் கோர்ட்ல போய் இவங்க அப்பீலுக்கு போவாங்க, போனாலும் நிக்காது இந்த கேஸ். ஏன்னா இது ஊழல் சம்பந்தப்பட்டது. வேற ஏதாவது ஒரு வகையில உள்ள கேஸ்ன்னா ஏதாவது ஒரு வகையில அங்க ஒரு நிவாரணம் கிடைக்கும், ஒரு சின்ன மன்னிப்பு கிடைக்கும். இது வந்து ஊழல் சம்பந்தப்பட்டது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, திரு பொன்முடி அவர்களுக்கு இது ஒரு கேஸ் மட்டுமே இல்ல, இன்னொரு கேஸ் இருக்கு. 96ல இருந்து 2001 வரைக்கும் திமுக ஆட்சி பெரிய காலத்துல அவர் வந்து போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்தாரு. அதுலயும் இவர் ஊழல் பண்ணியிருக்காரு. அந்த ஊழல் பண்ண கேஸும் இன்னும் அவருக்கு இருக்கு. அதாவது 1,36,00,000 ரூபாய் அதுல வந்து ஊழல்னா வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்கு. ஜெயலலிதா அவர்கள் வந்து ஜெயிலுக்கு போனது இந்த வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு தான். சொத்து குவித்த வழக்குல தான் அவங்க வந்து ஜெயில் தண்டனை கிடைச்சது. இப்ப அதே மாதிரியான வழக்குல தான் இவர் மாட்டிருக்காரு. ஒரு வழக்குல தண்டனை வாங்கியிருக்காரு. அடுத்த வழக்கு வந்து அவங்க வந்து அந்த வழக்குல வந்து 1,36,00,000 ரூபாய் வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்ததுல அவரு, விசாலாட்சி அவரு மனைவி, இவங்க 2 பேர் மேல இருக்காங்க. அந்த வழக்குல வந்து விழுப்புரம் கோர்ட்ல நடந்ததை வந்து வேலூர் கோர்ட்டுக்கு மாத்தினாங்க. வேலூர் கோர்ட் வந்து அவங்கள விடுதலை பண்ணாங்க. இன்னைக்கு தீர்ப்பு சொல்லியிருக்க வழக்குல கூட 2016 வந்து அவங்கள விடுதலை பண்ணியிருந்தாங்க. விழுப்புரம் கோர்ட்டு விடுதலை பண்ணியிருந்து அதை 17ல அப்பீல் பண்ணிச்சது. நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து அப்பீல் பண்ணியிருந்து அப்பீல் பண்ணல தான் இப்ப தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி இந்த 96ல இருந்து 2001 வரைக்கும் உள்ள போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த போது சொத்து குவித்த அந்த வழக்கு வந்து இதுல வேலூர் கோர்ட்ல விடுதலை பண்ணிட்டாங்க. இப்ப அதை வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து அப்பீல் பண்ணல, அவங்க அப்படியே சைலண்டா விட்டுட்டாங்க. ஆனா ஆனந்த் வெங்கடேஷ்ங்கிற சென்னை ஹைகோர்ட் நீதி அரசர் அதை தானாக முன் வந்து எடுத்து இப்ப அந்த வழக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கும் இதுக்கும் இடையில பல்வேறு இதுல இவரே போனாரு, பொன்முடி தரப்புல போய் சுப்ரீம் கோர்ட்ல போய் இதை எடுத்து தப்புலாம் சொல்லி வாது பண்ணி பார்த்தாங்க. அதுலதான் சந்திரசூட், அதாவது தலைமை நீதிபதி, அதாவது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் அவர்கள் வந்து இது தேவாதீனமா கடவுள் கிருபையில நமக்கு கிடைச்சது. இன்னைக்கு மட்டும் அந்த ஒரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து இந்த மாதிரி வழக்கெல்லாம் எடுக்கல அப்படின்னா அரசியல்வாதிகள் தவறு செய்யக்கூடிய அதே அரசியல்வாதிகளுக்கு வந்து அவங்களே தண்டிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாம போயிடும். இவங்க எடுத்தது ரொம்ப நல்ல விஷயம் சொல்லிட்டு தான் பொன்முடிக்கு மனுவெல்லாம் ரிஜெக்ட் பண்ணி விட்டாங்க. அந்த வழக்கு இப்பவும் இன்னும் நிலுவையில இருக்கு, அதுல வரணும். அதுக்கு பிறகு வந்து இவங்க செம்மண் கொள்ளை வழக்குல வந்து இதுல பொன்முடி கணவன் மனைவி 2 பேரும், அதுல மகன் கௌதம் சிகாமணி உள்ள வர்றாரு. அப்ப அவரெல்லாம் சேர்ந்து அமலாக்கத்துறையில அது இருக்கு. அதனால இது வந்து திமுகவுக்கு வந்து அதாவது பொன்முடியினுடைய சகாப்தம் ஓவர் முடிஞ்சு போகுது. அதே சமயத்துல திமுகவினுடைய அழிவுக்கு இது ஒரு தொடக்கமா இருக்கு. ஏன்னா இதே மாதிரி சொத்து குவித்த வழக்குல தான் KKSSR Ramachandran, Anitha Radhakrishnan, அப்புறம் வந்து தங்கம் தென்னரசு, இது மாதிரி இன்னும் நிறைய அமைச்சர்கள் உள்ள இருக்காங்க. கிட்டத்தட்ட இன்ப இருக்கிற பாதிக்கு மேற்பட்ட அமைச்சர்கள் வந்து சீக்கிரம் ஜெயில் தண்டனை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்காங்க. இது போக இன்னைக்கு சென்னை ஹைகோர்ட் வேற ஒரு டைரக்ஷன் கொடுத்திருக்கு. இந்த மாதிரி ஊழல் புகார்ல சிக்கின எல்லாமே அதிமுக திமுக எல்லா உள்ள அந்த வழக்குகள் எல்லாம் விரைவா முடிவு கொண்டு வரணும்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. அந்த இதுவும் வந்து வரும்னு சொன்னா கண்டிப்பா ஜனவரி மாசம்ல அந்த ஆட்சி தாங்க பிடிக்குமாங்கிறதே கஷ்டம். ஏன்னா பாதிக்கு மேற்பட்ட அமைச்சர்கள் வந்து இப்படி ஊழல் புகார்ல, ஊழல் குற்றச்சாட்டுல, ஊழல்ல தண்டனை வாங்கிட்டாங்கன்னா என்ன ஆகும்? ஆட்சியே கொலாப்ஸ் ஆயிரும், கலைஞ்சிரும் அப்படிங்கறதான் யதார்த்தம். அதோட திமுகவுக்கும் சங்கு ஊதிடுவாங்க மக்கள். ஏன்னா ஆட்டம் போட்டாலும் ஒரு அளவு இருக்கணும்ல, அப்படிதானே? இதுல முக்கியமான ஒரு விஷயத்த இந்த இடத்துல நம்ம வந்து சொன்னா நல்லா இருக்கும். இந்த 2023வது அந்த வருஷம் இந்த இதுல இந்த ஆண்டு நீங்க ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த வந்து கவனம் எடுத்துலாம். ஜூன் மாசம் 7ஆம் தேதி, ஜூன் மாசம் 7ஆம் தேதி மேல் பாதியில உள்ள திரௌபதி அம்மன் கோவிலை வந்து பூட்டிட்டு போனாரு பொன்முடி. அந்த பூட்டு நீங்க கோயில வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா வழிபாடுறதுக்கு வேணா, வழிபடுறதுக்கு பக்தர்களுக்கு வேணா தடை விதிச்சுட்டு போலாம். ஆனா அந்த அம்மனுக்கு, அந்த கடவுளுக்கு உடைய அந்த என்னென்ன பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணணுமோ அதை வந்து நீங்க தடுக்க கூடாது தானே. ஆனா இவர் தடுத்தார். தடுத்து கோவிலையே சீல் வச்சாங்க. 6 மாசம் கூட ஆகல. டிசம்பர் இன்னைக்கு 21ஆம் தேதி. நீங்க வந்து உங்க பதவியை இழந்து, எல்லாம் இழந்து, சொத்து என்னமோ ஒண்ணுமே இல்லைல்ல, எல்லாம் முடிஞ்சு போச்சுல்ல. என்னமோ இதுல இருந்து நீங்க மீண்டு வர்றதுக்கே முடியாது. மீண்டு வந்தாலும் அடுத்த கேஸ் உங்களை உள்ள தள்ளும். முக்கியமான விஷயம், நேற்றுக்கு தான் சனி பெயர்ச்சி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கும் உங்களுக்குன்னு நம்ம சொல்லணும். சனாதனவாதி தானே நம்ம. நீங்க கடவுள்கிட்ட விளையாடினாலும் இப்படித்தான் உங்களுக்கு நடக்குங்கிறத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். ஒரே ஒரு திரௌபதி அம்மன் கோயில பூட்டு போட்ட பொன்முடிக்கே இந்த நிலைமை அப்படின்னா 400-500 கோயில்களை வந்து இடிச்சு தள்ளுன மு.க. Stalin உக்கு என்ன நிலவரம், அவருக்கு குடும்பத்துக்கு என்ன நிலவரம் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம கவனத்துல எடுத்திருக்குங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.